ஐயோ, நான் பெரிய தேவை நடுவில் இருக்கிறேன். அது பொருளாதார தேவையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீடு காரியமாக இருக்கலாம், அல்லது இந்த தேசத்துக்கு நான் போகிறேன், அல்ல அந்த இடத்துல இந்த புதிய ஊருக்கு நான் போறேன், இந்த புதிய ஆபீஸ்க்கு போறேன், நான் என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியலையே என்றெல்லாம் நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். எனக்கு பிரியமானவர்கள், அன்றைக்கு எலியேசர் ஆபிரகாமின் தேவன் மீது அவன் விசுவாசம் வைத்தான். ஹல்லேலூயா. அவர் தம்முடைய தூதனை எனக்கு முன்பதாக அனுப்பி எல்லாவற்றையும் எனக்கு நேர்வழியாய் மாற்றி தருவார், அவர் எல்லாவற்றையும் எனக்கு சரியாக செய்து தருவார் என்று விசுவாசித்து சென்றார். எல்லாவற்றையும் நேர்வழியாய் தேவன் மாற்றினதுனால அவன் குனிந்து பணிந்து அவரை தொழுது கொண்டது மாத்திரமல்ல, அவரை ஸ்தோத்தரித்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை அற்பமா எண்ணாதீங்க. நான் வீண், நான் வேஸ்ட்டு, நான் பலவீனன், அப்படியெல்லாம் உங்களையே நீங்கள் குறைவாய் பேசிவிட வேண்டாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னில் நான் மகிமைப்படுவேன். ஹல்லேலூயா.